நாட்டில் தினமும் பதினைந்து பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்படுவதாகவும் மூன்று பேர் உயிரிழப்பதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பெண்கள் வைத்திய பரிசோதனை மூலம் மார்பக புற்றுநோயை விரைவில் கண்டறிதல் மூலம் நோயை குணப்படுத்த முடியும் என சுகாதார அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை பெண்களிடையே மார்பக புற்றுநோய் மிகவும் பொதுவான புற்றுநோயாக காணப்படுகின்றது. அதேவேளை அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இருபது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் மாதாந்தம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இருபது முதல் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நாற்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் வருடாந்தம் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என வைத்தியர்கள் அறிவுறுத்துகின்றனர். பெண்கள் மார்பகத்தில் கட்டிகள், வலி அல்லது தோலில் மாற்றங்கள் ஏற்பட்டால் ஆரம்பகால புற்றுநோய் கண்டறிதல் வைத்தியசாலைகளில் வைத்திய ஆலோசனையை பெறுமாறு சுகாதார அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது.